Welcome to my YouTube channel. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடனே வரும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் நிறையா பறவைகள்லாம் வசித்து வந்துச்சாம். அப்போ ஒரு நாள் இடியும் மின்னலும் மழையும் பேஞ்சுதான். ஒரு காக்கா ரொம்ப மழையில் நனைஞ்சிருச்சு. அதோட கூட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு மரக்கிளையில் உக்காந்துருச்சு. அதால் நனைஞ்சுக்கிட்டே திரும்ப அந்த இடத்துக்கு போக முடியலை. உடனே அந்த மரத்துக்குள்ளே ஒரு பொந்து இருந்துச்சாம். அந்த பொந்துலேருந்து ஒரு ஆண் குருவி வெளியே வந்து, அண்ணே நனைஞ்சிட்டீங்களா காக்கா அண்ணே, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ரெஸ்ட் எடுங்க, மழை நின்ன பிறகு போய்க்கலான்னு சொல்லிச்சான். உடனே காக்காவும் சரி குருவி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்ததா. வந்த உடனே அந்த குருவி வந்து ஒரு பஞ்சு கொடுத்து தொடச்சிக்கங்கன்னு சொல்லி மெத்த அழகாக பஞ்சால செஞ்சு வச்சுருந்துச்சுகளாம். அதுகளுக்கும் நிறையா பிள்ளைங்க. உடனே காக்கா சந்தோஷமாக அந்த மெத்தையில் உட்காந்துச்சான். அதுக்கு பழங்கள் தானியங்கள்லாம் கொடுத்து சாப்பிட வச்சு தூங்க சொல்லிருச்சுகளாம். மறுநாள் காலையில் மழை நின்ன உடனே காக்கா ரொம்ப நன்றி குருவி, போயிட்டு வரேன், நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் எல்லாரும் ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சான். ரொம்ப சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுகளாம். அப்புறம் ஒரு நாள் இந்த குருவிகள் வந்து காட்டுக்குள்ளே இரை தேடி போணுச்சான். போகும்போது ரொம்ப காற்றடிச்ச உடனே குட்டி குட்டி குருவிகளால் பறக்க முடியலை. உடனே ஒரு மரத்தில் உட்காந்துச்சான். அந்த மரம் யாரோடது? காக்காவோட மரம். அந்த காக்கா வெளியே வந்து பார்த்துட்டு, ஐயோ பிள்ளைங்களோட வந்திருக்கிறீங்களா, வாங்க உள்ளுக்குள்ளே வாங்கன்னு அது உள்ளுக்குள்ளே பொந்துல அழகான வீடு கட்டியிருந்துச்சான் காக்கா. அதோட குஞ்சுகளும் நிறையா இருந்துச்சான். அம்மா எல்லாம் இருந்துதான். உடனே இந்த குருவிகளும் சந்தோஷமாக உள்ளுக்குள்ளே போய் அந்த காக்காவோட குருவிகள் குஞ்சுகளோட விளையாண்டுதுங்களாம். எல்லாருக்கும் அந்த காக்கா சாப்பாடு கொடுத்து ரெஸ்ட் எடுக்க வச்சு காற்று நின்ன உடனே போயிட்டு வரோன்னு குருவிகள் சொல்லிச்சுகளாம். உடனே அந்த காக்காவும் அடிக்கடி வாங்க, நம்ம நண்பர்களாக இருப்போம்னு சொல்லிச்சான். சரின்னு சந்தோஷமாக விடை பெற்றாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் கண்டிப்பாக நம்ம கஷ்டப்படும் போது கடவுள் நம்மளுக்கு உதவி அளிப்பார்னு தெரிகிறது. புரிந்ததா மக்களே?